நீ எதுக்கு கத்துற? நீ எதுக்கு கத்துற? அதுவா, காலையிலேயே ஒரு கெட்ட கனவு அகில். என்னது? நான் நாலு மணிக்கு எழுந்துச்சு படிக்கிற மாதிரி. உனக்குமா? ம்.
ஏய், என்ன மேலே ஒரே சத்தம் கொயமொயன்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அது ஒரு பேட் ட்ரீம்மா.
ம், இந்த வயசுல ட்ரீமு. காலையில வந்தோமா ஹோம்ஒர்க் பண்ணோமான்னு இல்லை, மம்மிக்கு தான் கை அடிபட்டிருக்குல, உன் வேலையை நீ பார்த்துக்க வேண்டியது தானே.
மா.
என்ன காலையில ஹோம்ஒர்க் முடிச்சா ஈவினிங் பீஸ்ஃபுல்லாக விளையாடலாம்ல?
அம்மா, நான் வேணா காலைல விளையாடிட்டு ஈவினிங் படிக்கட்டுமா?
ஆ, பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு?
ஆ தெரியுமே, ஓடி விளையாடு பாப்பா, குழந்தைய ஹோம்ஒர்க் பண்ணுன்னு டார்ச்சர் பண்ணாத பாப்பான்னு சொல்லியிருக்கார்ல.
சின்ன வயசு யோகி பாபு நினைப்ப மனசுல காலை எழுந்த உடன் படிப்பு, மாலை முழுவதும் விளையாட்டுன்னு சொல்லியிருக்காரு, தெரியுமா?
இது எப்பம்மா சொன்னாரு?
அது once upon a time somewhere in Tamil Nadu long long ago எப்பயோ சொன்னாரு. அப்ப நீ பிறந்திருக்கவே மாட்ட.
அம்மா, அப்ப நீங்களே பிறந்திருக்க மாட்டீங்கம்மா.
அதுக்கு உன்னை போய் நான் ஹோம்ஒர்க் பண்ணுன்னு சொன்னேன். ஹிஸ்ட்ரி கேக்குதோ?
ஓ, பாரதியார் சொல்லிட்டாரா? அப்ப நான் ஹோம்ஒர்க் பண்ணிடுறேன். ம்
சண்டே அதுவுமா ஆழியா ஸ்கூல்லேருந்து ஃபோனா? ஐயோ, கேஸ் பெருசோ. ஹலோ சார், சொல்லுங்க சார். குட் நியூஸா சார்? என்ன சார், ஸ்கூலில் நைட் நைன் ஓ கிளாக் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்களா சார்? இது ஆழியாவோட வீடு சார், நீங்கள் தப்பாக கால் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஆழியாக்கு அவார்டா? ஆழியா, ஆழியா, ஐயோ நான் என்ன பரபரப்புல இந்த பொண்ணை பாரு, எழுந்துடுறீ.
ம், என்னம்மா?
நேற்று ஸ்கூல்ல ஏதாவது ஃபார்ம் கொடுத்தாங்களா?
ஆமா, ஏதோ கொடுத்தா மாதிரி இருக்கு.
கொடுத்த மாதிரியா? அது என்ன ஃபார்ம் தெரியுமா? உன் ஸ்கூல்ல டாப் டென்ல பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணிருக்காங்களாண்டி.
என்னையா?
என்னாலையும் நம்ப முடியல, ஆனா அதான் உண்மை. இப்போ அந்த சார் வருவார் இன்ஸ்பெக்ஷனுக்கு, அந்த ஃபார்ம் இருந்தாதான் நீ ஃபர்ஸ்ட் வந்தாலும் அந்த மெடல் உனக்கு கொடுப்பாங்க ஆழியா.
அம்மா, நான்லாம் டாப் டென் வந்ததே அதிசயம்மா.
ஐயோ, இப்படிலாம் மனசுடைஞ்சு பேசக்கூடாது ஆழியா. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி.
அம்மா, அந்த ஃபார்மை கண்டுபிடிக்கிறோம், எப்படியாவது வின் பண்றோம். Follow me.
நீ படிச்சுதான் ஜெயிக்கல, நடிச்சாவது ஜெயிச்சிடுறி.
Okay okay. ஆ.
போய் தேடு, ஃபார்மை தேடு. ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு.